வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்லேயே சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து எண்பத்தி நாலு ஒரு அருமையான மெத்தேடு. தயவு செய்து யாராவது பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஒரு சூப்பரான நம்பர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இதை தாண்டி வேறு எதுவும் வராத நம்ம சொல்லியே கொடுத்தோம். அருமையாக ஒரு வந்துச்சு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த எண்பத்தி நாலு வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் வந்து விழுந்துடும். நீங்கள் எந்த பக்கம் வச்சாலும் வந்து விழுந்துரும்னு எதிர்பார்த்தோம். ஆல் போர்டு நீங்கள் சூப்பராக வந்து விழுந்துரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே தான் ஆனாங்க. நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். நம்ம எதனால் கொடுத்தோன்னா இப்போ எட்நூற்றி பதினொன்றுங்கிற நம்பர் வந்துச்சு இல்லையா, அப்போ அது வந்து எட்டாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தோடைய கண்டினியூ நம்பர் கண்டிப்பாக அது ரெண்டு ஆடுவாங்க. அது போக ப்ளஸ்ஸு நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாள் ஆகும். அதே மாதிரி பி போர்டில் இருந்த ஜீரோ வந்து நமக்கு ஒரு இருபது நாளாகும். சி போர்டில் இருந்த அந்த வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாகவும் பெண்டிங். அப்போ நமக்கு A board zero, A board எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, அது வந்து இருபது நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு, அதே மாதிரி நாலு நாளாக, நாலாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு எட்டு ஜீரோ நாலுங்கிறது நமக்கு செம்மையாக கிடச்சிது. நம்ம பெண்டிங் நம்பர் மட்டுமே நம்ம பேஸை வச்சு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆனாங்க, வேறு எதுவும் இல்லை. அது ப்ளஸ் பெண்டிங் நம்பரும் அது போக போன ட்ராவுக்கும் இந்த ட்ராவுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டாகவே கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்லிடுறேன், நீங்கள் அதை வச்சு எடுத்துக்க. நேற்று எப்படி எண்பத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர் தான். அதை நீங்கள் செக் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கிடச்சதுன்னு நீங்கள் எடுத்துங்க. எனக்கு வந்து ரெண்டு நம்பருமே அப்படியே பவர்லேயே வர மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டு நம்பர் பவர்லேயே வந்துடலாம் கூட நமக்கு நாளைக்கு அதுதான் வரணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியில் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் மெயினாக பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் இருந்தால் தான் நமக்கு இன்றைக்கான ஆட்டத்தில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி A board, B board, B C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் மூணு. நமக்கு அதே தான். அதே மாதிரி நமக்கு இதில் வந்து மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ப பதினாறு நாள் பெண்டிங் நம்பர் இல்லையா, அதையும் கொஞ்சம் கணக்கில் வச்சு பார்க்கணும். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ தான் இன்றைக்கி வந்துருச்சு நமக்கு. நமக்கு இன்றைக்கி சி போர்டில் சூப்பராக மேட்ச் ஆகி நமக்கு வந்துருச்சு. நாலு நம்பர் நம்ம நேற்று தான் கொடுத்தோம், அதே வந்துருச்சு. சரிங்களா? இனி அடுத்து வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்ட்லேயும் நமக்கு ஆல்மோஸ்ட் அஞ்சு தான். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, அஞ்சு ஏழு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்பர் தான் இன்றைக்கி மறுபடியும் இருக்குது. பார்க்கலாம். போன மாதமே போன வாரமே வந்து நமக்கு அஞ் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அந்த நம்பரையும் நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். வைக்காமல் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்லையா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதே நம்ம கணக்கில் வச்சுருக்கேன்னா அந்த நம்பர் இல்லாமல் உங்களுக்கு ஆட முடியாது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. சரிங்களா? ஆல்மோஸ்ட் அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் நமக்கு ஜீரோ, சி போர்டில் நமக்கு ஒன்று தான். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் பதிமூணு. அதில் வந்து நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் எங்கே வந்துச்சு? ஏ போர்டிலேருந்து நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. அதே மாதிரி இருபத்தி ஒரு நாளாக இருந்த அந்த சி போர்டு ஜீரோ நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நமக்கு அது பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? எல்லா போர்டுமே நமக்கு எடுத்துருந்தாங்க. அந்த சி போர்டில் வந்து ஜீரோவில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே நமக்கு எடுத்துட்டாங்க. நீ பத்து ஒன்பது நாளாக வந்து நமக்கு சி போர்டில் மட்டும்தான் பெண்டிங் நம்பரு, மற்றபடி எதுவும் பெண்டிங் நம்பர் இல்லை. சரிங்களா? இதை வச்சு கணக்கு வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர் நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வேணும்னு அதை அப்படியே வச்சு பார்க்குறதா பாருங்கள். எனக்கு அது திரும்ப திரும்ப காமிக்குது. நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அது வரும். எனக்கு ஒரு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தோணுது எனக்கு. அந்த நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால நம்ம அதை கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன அடிச்சுக்கிறாங்கன்னா எட்டாம் நம்பர் அடிச்சுக்காங்க. அப்போ வந்து ஒன்று ஒன்பது எட்டு. அதே மாதிரி பி போர்டில் வந்து ரெண்டு ஏழு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு ஆறு நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஆடிருக்காங்க. அதாவது நூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஒன் அறுபத்தி நாலு. சரிங்களா? இதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதுலேருந்து ஒரு சில நம்பர் தான் நம்ம இன்றைய நம்பராக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கும் அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி நாலு. சரிங்களா? இந்த எட்நூற்றி நாலுக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஆறாம் நம்பர் வருது? எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு அப்படி தான் காமிக்குது. எட்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் தொடர்ந்து கண்டினியூவாக கூட வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அதை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நிறையா நம்பர் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் தொடர்ந்து நமக்கு நிறைய டைம் கிடச்சிருக்கு. அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், ஆல் போர்டில் முதல் ப்ரையாரிட்டியாக நம்ம எட்டாம் நம்பரை கொண்டு வரோம். எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை கொண்டு வரோம். உங்களுக்கு இது எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? எட்டுக்கு ஆறு, ஜீரோவுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு. ஏன்னா இந்த மூணு நம்பருக்குமே நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? நேற்று வந்து ஒன்பது ஏழு ஆறு கொடுத்தோம்ல. அப்போ நம்ம என்ன சொன்னோம்? இந்த மூணு நம்பருக்குமே நாலாம் நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆகும், நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி அடித்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ட்ராவுக்கும் நமக்கு என்ன சொல்கிறோன்னா ஆறாம் நம்பர் வந்து பொதுவான நம்பர், அதாவது எட்டுக்கும் ஜி எட்டாம் நம்பருக்கும் அதிகமாக மேட்ச் ஆகும், ஜீரோவுக்கும் அதிகமாக மேட்ச் ஆகும், நாலாம் நம்பருக்கும் அதிகமாக மேட்ச் ஆகும். காமனாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக உள்ள நம்பர். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஆறுக்கு எட்டுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு, நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இது ஏன் வருதுன்னு கேட்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோ மறுபடியும் எனக்கு ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் அது ஏ போர்டில் கூட வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், எட்டுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஜீரோ, நாலுக்கு ஜீரோ மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கன்னா எடுத்த ஆளுங்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் காமிக்குது. சரிங்களா? தெளிவாக சொல்லிட்டோம். ஏங்க அப்போ நீங்கள் சொல்லணும்னு கேட்கக்கூடாது. ஜீரோ எனக்கு ரொம்ப தெளிவாக காமிக்குது. திரும்ப ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? மறுபடியும் நம்ம எட்டாம் நம்பரே எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க? ரொம்ப சிம்பிளுங்க. எட்டுக்கு எட்டு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து எட்டாம் நம்பருக்கு நமக்கு வந்து நமக்கு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா நம்பருமே தொடர்ந்து ஒரு ஒரு நம்பர் நமக்கு ரிப்பீட்டடாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் எட்டாம் நம்பரை நம்ம ரிப்பீட்டட் நம்பர் வரிசையில் முதல்ல கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரிப்பீட்டட் நம்பர்லாம் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் எட்டாம் நம்பர். அதனால தான் நம்ம எட்டுக்கு எட்டுன்னு திரும்ப கொடுக்கலாம். அதே மாதிரி ஜீரோக்கு எட்டு, நாலுக்கு எட்டுன்னு கூட திரும்ப கொடுக்கலாம். ஏன்னா இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் தானே இருக்குது. அப்படியே இன்னும் ரெண்டு போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு வந்து ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாகவும் சி போர்டில் ஒரு பதினாறு நாளாகவும் பெண்டிங். அப்போ நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் நாலாம் நம் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாலாம் நம்பரை விட. சரிங்களா? ஏன்னா இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரு அதிகமாக இருக்கக்கூடியது நமக்கு பி போர்டு தான். அப்போ அதை எதிர்பார்த்து நம்ம என்ன சொல்லணும்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எட்டாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். நாலுக்கு எட்டுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, அதே மாதிரி நாலுக்கு எட் எட்டு, இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலு நம்பரு மூணு இடத்து சாரி எட்டாம் நம்பர் மூணு இடத்துல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மேட்ச் நாலு நம்பர் நாலு நம்பர் அதே தான் கணக்கு தான். எட்டுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, நாலுக்கு நாலு. ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம்? அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அதுவும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆறு ஜீரோ நாலு எட்டு அப்படின்னு ஒரு நம்பர் வருது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆல் போர்டில் வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் ஜீரோ ஆறு அப்படி வருதான்னு பாருங்கள். நாலு எட்டு அப்படி மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்தால் இன்னொரு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடலாம். அதாவது பி போர்டில் ஒன்றாம் நம்பர். சரிங்களா?
யாருக்காச்சும் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். வந்துச்சுன்னா அதை எடுங்க. பி போர்டு கட்டுறவங்க போர்டு கட்டுறதா இருந்தால் அந்த மாதிரி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கட்டலாம். அதே மாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது மாதிரி வருதான்னு பாருங்கள். பதினாறுங்கிற நம்பரை பிசியில் எதிர்பார்க்குறவங்க எதிர்பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது.